ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பிணி நீங்க மகா பெரியவா சொல்லி தந்த மந்திரம். காஞ்சி மகா பெரியவர் திவ்ய யாத்திரைகள் முடித்துவிட்டு மீண்டும் காஞ்சி மடத்துக்கு வந்து அங்கேயே முகாமிட்டிருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் ஒரு நாள் பரமாச்சாரியாரை தரிசிக்க வந்த கூட்டத்தில் நடுத்தர வயதுள்ள ஒரு தம்பதியரும் இருந்தார்கள். அந்த மனைவிக்கு ஏதோ உடல் நலக்குறைபாடு என்பது சாதாரணமாக பார்த்தவர்களுக்கே தெரிந்தது. தாங்க முடியாத வலியின் காரணமாக தவித்துக் கொண்டிருந்தார். வெளியில் வரட்டுமா அல்லது இன்னும் கொஞ்சம் கழித்து வரட்டுமா என்று கேட்பது போல அவரது கண்களில் நீர் திரண்டு கொண்டிருந்தது. உடன் வந்திருந்த அவளது கணவர் மெதுவாக பேசி அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். மனைவியின் தவிப்பில் அவரது மனம் எவ்வளவு சங்கடப்படுகிறது என்பதை அவரது முகத் தோற்றமே படம் பிடித்து காட்டியது. மெதுவாக நகர்ந்த வரிசையில் தங்களுடைய முறை வரும் வரை பொறுமையாக நகர்ந்த அவர்கள் மகா பெரியவா முன் சென்று கொண்டு நின்றார்கள். இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு முன், என்ன ரொம்ப வலிக்கிறதா? அதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை மட்டும் போதாது, கொஞ்சம் மந்திரமும் வேண்டும் என்று சொன்ன மகா பெரியவா தன் பக்கத்தில் இருந்த அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு ஏதோ சொன்னார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த சீடர் ஒரு பேப்பரில் எதையோ எழுதி கொண்டு வந்து மகா பெரியவா முன் நீட்டினார். அதை அப்படியே பார்த்த மகா பெரியவா, சரியா எழுதியிருக்கியா? ஒரு தரம் படிச்சுக்காமே என்றார். காகிதத்தில் எழுதி கொண்டு வந்ததை அந்த சீடர் சத்தமாக படித்தார்.
अस्मिन् परात्मन्ननुपाद्मकल्पे त्वमितमुत्थापितपद्मयोनि अनन्तभूमा मम रोगराशिं निरुन्ति वादालय वास विष्णो।
சீடர் படித்து முடித்ததும், இது ஸ்ரீமன் நாராயணத்திலே இருக்கின்ற ஸ்லோகம் சொன்ன மகா பெரியவா, இதோட அர்த்தம் தெரியுமா உனக்கு? எங்கே சொல்லு பார்க்கலாம் என்று கேட்டார். பெரியவா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. இது குருவாயூரப்பனை பத்தின துதி. பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கும் குருவாயூரப்பனே, பத்ம கல்பத்தில் பிரம்மதேவனை தோற்றுவித்தவன் நீ. அளவற்ற மகிமை உடையவனாகிய நீயே எனது உடல் மனம் சார்ந்த எல்லா பிணிகளையும் நீக்கி ஆரோக்கியம் அளிக்க வேண்டும் அப்படி என்று அர்த்தம். பவ்யமாக சொன்னார் சீடர். என்ன ஸ்லோகத்தை நன்னா கேட்டுண்டேலா? இதை 108 தரம் நம்பிக்கையோடு சொல்லு, நல்லதே நடக்கும் சொல்லி மாதுளம்பழம் ஒன்றை கொடுத்து அனுப்பினார் மகா பெரியவா. அந்த தம்பதியும் ஆச்சாரியாலை நமஸ்காரம் செய்துவிட்டு பிரசாதத்தை வாங்கி கொண்டு சென்றார்கள். ஆச்சாரியாலோ அங்கே இருந்த வேறு யாருமோ அந்த பெண்மணிக்கு என்ன உபாதை என்று கேட்கவே இல்லை. இந்த சம்பவம் நடந்து 4-5 மாசம் இருக்கும். அந்த தம்பதியர் மறுபடியும் மகா பெரியவாளை தரிசிக்க காஞ்சி மடத்துக்கு வந்தார்கள். இந்த முறை அந்த பெண்மணியின் முகத்தில் வலியின் ரேகை கொஞ்சமும் இல்லை. அவள் கணவரது முகமும் தெளிவாக இருந்தது. அமைதியாக வரிசையில் நடந்து மகா பெரியவா முன் சென்று நின்றார்கள். என்ன நோய் போயிடுத்துன்னு டாக்டர் சொல்லிட்டாளா? இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ஷேமமா இருங்கோ. ஒன்றும் கேட்காமலே ஆசீர்வதித்தார் மகான். அவ்வளவுதான். கண்களில் இருந்து நீர் பெருகி வழிய அப்படியே நெடுஞ்சான் கிடையாக அவரது திருப்பாதத்தில் விழுந்தார் அந்த பெண்மணியின் கணவர். தெய்வமே, என் மனைவிக்கு மார்பிலே புற்றுநோய் இருக்கு. அதை குணப்படுத்துவது கஷ்டம். ஆப்ரேஷன் பண்ணினாலும் ரொம்ப முத்தினதால பலன் இருக்குமா என்று தெரியாது என்று டாக்டர்கள் கை விட்டுட்டா. மன அமைதியாவது கிடைக்குமேன்னு தான் போன தடவை இங்கே வந்தோம். ஆனா பிரச்சனைனே கேட்காம அது தீர்த்து இவளோட உடல்நிலை சீராகுவதற்கு ஒரு வழியும் காட்டின உங்க கருணையை என்ன என்று சொல்வது என்று உரத்த குரலில் சொல்லி கதறி அழுதார் அவர். இதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை. அந்த நாராயண மந்திரத்தை நீங்க நம்பிக்கையோடு சொன்னதுக்கு கிடைத்திருக்கின்ற பலன். க்ஷேமமா இருங்கோ, ஒரு குறை வராது. மென்மையோடு சொல்லி ஆசீர்வதித்த ஆச்சாரியா குங்கும பிரசாதத்தை அவர்களிடம் கொடுத்தபோது கூடியிருந்த பக்தர்கள் மகா பெரியவாளின் மகிமையை புரிந்து கொண்டு கோரசாக குரல் எழுப்பி ஓம் ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.